ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் வந்தேபாரத்ரயில் பதினாறு பெட்டிகளுடன் இயக்கம். திருநெல்வேலி சென்னை இடையிலான வந்தேபாரத்ரயில் ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பதினாறு பெட்டிகளுடன் இயக்கப்படவுள்ள நிலையில், அதற்கான டிக்கெட் முன்பதிவு நேற்று தொடங்கியது. திருநெல்வேலி சென்னை இடையிலான வந்தேபாரத் ரயில் சேவை கடந்த இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. டிக்கெட் கட்டணம் கூடுதலாக இருந்தாலும், பயண நேரம் குறைவு என்பதால் இந்த ரயிலுக்கு பயணிகளிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த ரயில் திருநெல்வேலியில் இருந்து காலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்பட்டு, பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு சென்னையை சென்றடைகிறது. மறுமார்க்கத்தில் சென்னையில் இருந்து பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு, இரவு பத்து முப்பது மணிக்கு திருநெல்வேலியை வந்தடைகிறது. இந்த ரயிலில் ஏழு ஏசி சேர் கார் பெட்டிகள், ஒரு எக்ஸிகியூட்டிவ் சேர் கார் பெட்டி என மொத்தம் எட்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர்த்து ஆறு நாட்கள் இயக்கப்படும் இந்த ரயில் மொத்தமுள்ள அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை ஏழு மணி நேரம் ஐம்பது நிமிடங்களில் சென்றடைகிறது. இந்த ரயிலில் டிக்கெட்டுகள் சீக்கிரம் விற்று தீர்ந்துவிடுவதால் கூடுதலாக எட்டு பெட்டிகள் இணைக்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையிலான வந்தேபாரத் ரயிலில் கூடுதலாக எட்டு பெட்டிகள் இணைக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்தது. ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் திருநெல்வேலி சென்னை இடையிலான இரு மார்க்கங்களிலும் வந்தேபாரத் ரயில் பதினாறு பெட்டிகளுடன் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் பெட்டிகளுடன் இயங்குள்ள வந்தேபாரத் ரயிலுக்கான முன்பதிவு நேற்று தொடங்கியுள்ளதாக தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர்.